தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. மனிதன் ஒருவன் பாவங்கள் அற்று இருக்கவும் நமது உடல் பாகங்களை எல்லாம் எவ்வாறு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் மனுசாஸ்திரம் ஒரு குறிப்பாக வழங்குகிறது. அதில் சிலவற்றை மட்டும் பார்ப்போம். இரண்டு கைகளாலும் தலையை சொரியக்கூடாது. சாப்பிட்ட பிறகும் கூட கைகால்களை அலம்பிக் கொள்வதற்கு முன்னம் தலையை தொடக்கூடாது. தலையை விட்டு உடம்புக்கு மட்டுமாக குளிக்கக்கூடாது. அடுத்து, கோபத்திலும் கூட தலைமுடியை பற்றி இழுத்து தலையில் அடிக்கக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்த பிறகு அன்றைய நாளில் சிறிதளவு எண்ணெயை கூட உடலில் பூசிக்கொள்ளக்கூடாது. இவைகளை செய்பவன் நரகத்தை அடைவான். அதாவது நசம்ஹதாபியாம் பாணிபியாம் கண்டூயேதாம் சிரஹ ந ஸ்பிருஷேசைதனஷ்டோ ந ஸ்நாயாத் வினா ததஹ கேசக்ரஹான் பிரஹாரஸ்ய சிரஸ்யேதான் நிஷத்தயேத் சிரஸ்நாதச்ச தைலேன நாங்கம் கிஞ்சிதபி ஸ்ருஷேத் என்று மனு கூறுகிறது. அடுத்ததாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்விழிக்க வேண்டும். தர்மத்தை பற்றியும் பொருள் தர்மமாக சேர்ப்பதை பற்றியும் சிந்திக்க வேண்டும். அப்படி தர்மத்தை நடத்துவதிலும் பொருளை தேடுவதிலும் எப்படி உழைப்பது என்று சிந்திக்க வேண்டும். பிறகு வேத தத்துவ விஷயங்களை சிந்திக்க வேண்டும். காலை கடன்களை முடிக்க வேண்டும். பிறகு பரிசுத்தனாகி சந்தியாவந்தனாதி நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்ய வேண்டும். முற்காலத்திய ரிஷிகள் நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்து தீர்காயுளையும் பூர்ண ஞானத்தையும் எல்லா விதமான சௌகரியங்களையும் பெற்று வந்தார்கள். பிராமே முகூர்த்தே புத்தியேத தர்மார்த்தோ சமனுசிந்தயேத் காயக்லேஷாஞ்ச தன்மூலான் வேத தத்வார்த்தமேவ ச உத்தாயவாஷ்டகம் கிருத்வா கிருத சௌச்ச சமாஹிதः பூர்வாம் சந்தியாம் ஜபம் திஷ்டேத் ஸ்வகாலேஷ பராம் சிரம் ரிஷயோ தீர்க்கசந்தியத்வான் தீர்க்கமாயுரவாப்னயுः பிரஜாம் யசஸ்ய கீர்த்திஞ்ச பிரம்ம வர்ச்சசமேவ ச. இன்றைய தினம் சிறிய ஒரு தர்மமானாலும் நம்முடைய அனுஷ்டானங்கள் உதயத்திற்கு முன் எழுந்து நம்முடைய காலை கடன்களெல்லாம் முடித்து நித்திய கர்மாக்களை செய்ய வேண்டும்.
முற்கூறியது போல தலைக்கும் கைக்கும் உள்ள சம்பந்தத்தை சரியாக செய்ய வேண்டும் என்பதோடு இன்றைய சிறு குறிப்பை நிறுத்திக் கொள்கிறேன். நாராயண நாராயண.